England அணிக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வி அடைந்தால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை இழக்க நேரிடும் என கிரிக்கெட் விமர்சகர்கள் எச்சரித்துள்ளனர். இந்தியா இங்கிலாந்து அணிகள் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடி வருகின்றனர். இந்த தொடரில் இதுவரை 4 போட்டிகள் முடிந்துள்ளன. அதன் முடிவில் இந்திய அணி 3-1 என தொடரை கைப்பற்றியது. மேலும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கான புள்ளிப்பட்டியலில் 64.58 வெற்றி சதவீதத்துடன் முதல் இடத்தில் இருக்கின்றது. தற்போது நியூசிலாந்து ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் டெஸ்ட் தொடரும் நடைபெற்று வருகின்றது. அந்த இரண்டு அணிகளும் இந்த புள்ளிப்பட்டியலில் 2 மற்றும் 3வது இடத்தில் இருக்கின்றனர். நியூசிலாந்து அணி 60% வெற்றியுடன் இரண்டாம் இடத்தில், ஆஸ்திரேலியா 59.09 வெற்றி சதவீதத்துடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. இந்த நிலையில் அந்த இரண்டு அணிகளும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மோத உள்ளன. அதன் முடிவில் எந்த அணி வென்றாலும் தற்போது இந்தியா வைத்திருக்கும் வெற்றி சதவீதத்தை முந்தும். ஆனால் இந்திய அணி 5வது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தினால் கூடுதல் வெற்றி சதவீதம் பெறும். அப்போது நியூசிலாந்து ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் டெஸ்ட் போட்டியின் முடிவு எப்படி அமைந்தாலும் இந்தியா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் நீடிக்கும். எனவே இந்திய அணி டெஸ்ட் தொடரை ஏற்கனவே கைப்பற்றி விட்டதால் 5வது டெஸ்ட் போட்டியில் எந்த பரிசோதனை முயற்சியும் செய்யாமல் வெற்றியை குறிவைத்து ஆட வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். 5வது டெஸ்டில் பும்ரா அணிக்கு திரும்பி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதன் மூலம் இந்திய அணியின் பந்துவீச்சு மேலும் பலமடைந்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.